வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு தெரியுமா? villupuram மாவட்டம் அரசூரில் உள்ள வராஹி அம்மன் கோவிலில் தான் இருக்கும். இந்த அரசூர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, villupuram டு உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலை நடுவில் தாங்க இருக்குது. அரசூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இந்த வராஹி அம்மன் கோவில் இருக்குது. இன்றைக்கி பஞ்சமி திதி, அதனால் வீட்டிலேருந்து எல்லாரும் கோவிலுக்கு போயிருந்தோம். பார்த்தோன்னா நிறைய மக்கள் இன்றைக்கி கோவிலுக்கு வந்து இருக்காங்க. பொதுவாக ஒவ்வொரு பஞ்சமி திதியிலுமே வந்து நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயும் இந்த பஞ்சமி திதியில் மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. பாருங்க, கியூலெலாம் சாமி பார்க்க போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே இங்கே இருக்க வராஹி அம்மன் சிலை தான் மிக உயரமான சிலைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த பஞ்சமி திதியில் வரும் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை இலையில அரிசி தேங்காவெல்லாம் உடிச்சு தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றம் கண்கொள்ளா காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளோ ம மக்கள் வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் வந்து இந்த பஞ்சமி திதியில் வந்து சாமி வந்து ஊஞ்சல் ஆடுவாங்க. அதை பார்ப்பதுக்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்க, சாமி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பிள்ளையார், ஐயனாரப்பன், ஆஞ்சநேயர், சப்த மாதாக்கள், ஐயப்பன் கோவில்னு தனித்தனி கோவில் இருக்குங்க. அப்புறம் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அதனால தாங்க ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு பஞ்சமி திதியிலும் இந்த கோவிலுக்கு அவ்வளோ மக்கள் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க.
பஞ்சமி நாயகி பைரவர் தேவியே வாராகி தாயே போற்றி. லலிதாம்பிகையின் படதளபதியே வாராகி தாயே போற்றி. கோரக்கணலாக ஆனவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. குங்குமக்காரியே மங்கள நாயகி வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
நவகோண சக்கரம் மேலே அமர்ந்த வாராகி தாயே போற்றி. போர்க்கோள தேவியே பொல்லாத சூலியே வாராகி தாயே போற்றி. பன்றி உருவாக அமர்ந்தவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. படைகளை அதிர வைத்தவளே எங்கள் வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
வாராகி ரூபம் கொண்டு அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. வரம் தரும் தேவியாய் வந்து அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி. ஆதியில் வந்த அம்பிகை தேவியே வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
கோரப்பல்லு அமர்ந்தவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. கருநிற ஆடை கொண்டவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. ஆவேச ரூபம் கொண்டு எழுந்த வாராகி தாயே போற்றி. அதிகாரியாகவே ரூபம் கொண்டெழுந்த வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
அதர்மத்தை அழிக்க அவதரித்த எங்கள் வாராகி தாயே போற்றி. அசுரரை அழிக்க வந்தவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. மாய மந்திரத்தை அழிக்க எழுந்தவளே வாராகி தாயே போற்றி. மாய கட்டுகளை அறுத்து எறிந்தவளே வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
அம்பிகை தேவியே அங்கார சூலியே வாராகி தேவியே போற்றி. அக்கினி கடலாய் அவதரித்தவளே வாராகி தாயே போற்றி. முக்கன் கொண்டெழுந்த முன் பூஜை கேட்ட வாராகி தாயே போற்றி. மூ உலகாலும் வைரவர் தேவியே வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
ஏ கிதீஷ், என்னப்பா வேணும்?
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
சூலம் காரமாக ஆடி அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. சூழும் வினைகளை அடித்து விரட்டிவிடும் வாராகி தாயே போற்றி. துஷ்ட பிசாசுகளை தூக்கி எறிந்தாடும் வாராகி தாயே.